அனைத்து விதமான தவறான பழக்கங்களை வெளியேற சிறப்பான வழிமுறை என்ன அப்படின்னா, அதாவது எந்த ஒரு தவறான பழக்கம், ஆண்கள் செய்யக்கூடிய தவறான பழக்கங்களாலும் சரி, பெண்கள் பெண்கள் செய்கிற ஆண்கள் ஆண்கள் இது மாதிரி நிறைய தவறான பழக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி என்ன இருக்கும் அப்படின்னா, ட்ரிங்க்ஸு, போதை, நிறைய பழக்கங்கள் இருக்கும். ஆண்கள் சம்மந்தமான பெண்கள் சம்மந்தமான எவ்வளவோ தவறான பழக்கங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி என்ன பழக்கங்கள் இருந்தாலும் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஒரு போதை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது மட்டும் போதை கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் தவறான பழக்கம் தனக்கு தானே என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, அவர் தவறான செயல் செஞ்சு தன்னோட உடம்பை கெடுத்துக்கிறாருன்னா அதுவும் ஒரு வகையான போதை தான். அதாவது தோல் உணர்ச்சிகள் எல்லாமே போதை. எப்போ இந்த உணர்வு அப்படிங்கிற இதை கடந்து நம்ம உணர்வு அப்படிங்கிறது கடந்து உணர்ச்சி அப்படிங்கிறது போயிடுமோ எல்லாமே போதையாக தான் மாறும். சரிங்களா? ஒரு மனிதர் அதிகமாக டீ சாப்பிட்றாரு, அது ஒரு வகையான போதை தான். ஒரு மனிதர் அதிகமாக பேசுகிறாரு, அது ஒரு வகையான போதை தான். ஒரு மனிதர் எதையோ ஒன்று பாட்டே இருக்காரு, ஒரு மனிதர் எதையோ ஒன்று கேட்டே இருக்காரு. இப்போ எது எதெல்லாம் அந்த உணர்வு அப்படிங்கிற நிலையிலிருந்து உணர்ச்சி அப்படின்னு மாறிடுதோ, அதாவது தேவைக்கு இல்லாமல் அது கடந்து போயிடுதோ, அதெல்லாமே என்ன அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஆசையாக கன்வெர்ட் ஆகுதோ அதெல்லாமே உணர்ச்சிகள் தான். தேவை அப்படிங்கிறது உணர்வு, ஆசை அப்படிங்கிறது உணர்ச்சி. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு தவறான உணர்வு வருது, ஒரு உணர்ச்சியாக மாறிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு தீய பழக்கமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுல வந்து ஒவ்வொருத்தரும் இந்த தீய பழக்கம் வெளியே வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக இருக்கும், பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா, அது எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி, ட்ரிங்க்ஸ் பழக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு நம்மள எதுவாக இருந்தாலுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கணும். எப்படின்னா, இப்போ இன்னைக்கு இன்றைய இரவு இன்றைய இரவுனா இன்றைய இரவு முடிஞ்சிச்சு, அடுத்த நாள் நாளை காலைல எந்திரிக்கிறேன், எந்திரிச்சிலேருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கணும், தண்ணியும் குடிக்காமல் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு உண்மையான தாகம்னா என்ன, உண்மையான பசினா என்ன நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே சமயம் நம்ம வயிறு காலியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு வந்துட்டு அந்த பொதுவாகவே நமக்கு இரைப்பையில் ஜீரணிக்கக்கூடிய சக்தி எதுக்கு போனால் மனதுக்கு போகும். எப்போ நம்ம இரைப்பையை காலியாக வைக்கிறோமோ மனசில் உள்ள அந்த கெட்ட இதெல்லாமே போக ஆரம்பிக்கும். அந்த கெட்ட அந்த மனோ இச்சைகள் எல்லாமே போக ஆரம்பிக்கும். அப்போ வயிறை வந்து காலியாக வைக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம்னா, காலை எந்திரிச்சதுலேருந்து எதுவுமே சாப்பிடாம, நைட்டும் எதுவும் சாப்பிடாம, தண்ணி குடிக்காமல் ஃபுல்லாகவே இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் காலை உணவு சாப்பிடலாம். காலை உணவு உங்களுக்கு என்ன பிடிச்ச பழங்களாக சாப்பிடலாம், உணவாக சாப்பிடலாம். காலையில் எந்திரிச்சது தண்ணி தாக எடுக்குதான்னு பாருங்கள். இல்லை பசிக்குதான், பசிச்சா உணவு, தாகம் எடுத்தா தண்ணீர். இருந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக தாகச்சுன்னா கண்டிப்பாக தாகம் இருக்கும். இப்போ என்ன தாகம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பசி வரும். பசி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாள் காலை உணவு சாப்பிட்டு மதிய உணவு சாப்பிடக்கூடாது, மாலை உணவு சாப்பிட்டுக்கணும். அப்போ காலை மாலை மதிய உணவு கட் பண்ணிடணும். மாலை உணவு அப்படிங்கிறது எப்படின்னா இரவு ஏழு மணிக்குள்ளே முடிச்சாகணும். அதையும் மீறி தானா எட்டு மணி. ஆனால் எட்டு மணிங்கிற ரொம்ப எப்பயாவது ஒரு நாள், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஏழு மணிக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிடணும். அப்போ நீங்கள் ஏழு மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஆறு மணிக்கு சாப்பிடணும்னு வச்சுங்களேன், கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி தாக எடுக்குது அப்படின்னா குடிச்சிட்டு ஏழு மணியோட முடிச்சுங்க. அதுக்கப்புறம் தண்ணியோ உணவோ எதுவுமே கிடையாது. மீறி போனால் எட்டு மணிக்கு மேலே. ஒருவேளை ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டோம், தேவைப்பட்டால் கொஞ்ச நேரம் கழிச்சு தாகம் எடுத்தால் தண்ணி குடிச்சிட்டு அதோட முடிச்சிடணும். இப்போ காலை மாலை உணவு நடுவில் எதுவுமே கிடையாது. ஸ்நாக்ஸோ டீ காஃபி டிஃப எதுவுமே எதுவுமே இல்லை, ஜூஸ் எதுவுமே இல்லாமல் காலையில் சாப்பிட்றீங்க, மாலை சாப்பிட்றீங்க. காலையில் எப்போ வீட்டில் செய்கிறாங்களோ உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ சாப்பிட்ருங்க. ஃபுல்லாக கேப் விட்ருங்க, மாலை சாப்பிடுங்க. இப்படி ரொட்டீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மதிய உணவு நீங்கள் இது பண்ணும்போது அந்த உணவு சரியான முறையில் ஜீரணிக்கப்படும். எப்போ உணவு சரியான முறையில் ஜீரணிக்கப்படுதோ அந்த உணவு வந்து கெட்ட சக்தி உருவாக்கப்படாது. எப்போ ஒரு ஜீரணம் அஜீரணம் ஆகுதோ, இப்போ சில பேர் ஆண்களுக்கு பார்த்தா விந்து அதிகமாக வெ வெளியாகும். ஏன் விந்து அதிகமாக வெளியாகுது அப்படின்னா அவங்களோட அஜீரண கோளாறு இருந்துச்சுன்னு சொன்னால் விந்து வந்துட்டு அதிகமாக வெளியாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இன்னும் தவறான விஷயங்கள் ஏதாவது ஒன்று தொடர்பு ஏற்படுது, சிந்தனைகள் ஏற்படுது, அதன் மூலியமாக ஏற்படும். ஆனால் அடிப்படை காரணம் உணவு தான். ஏன் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உணர்வு அப்படிங்கிற நிலைக்குமாக உணர்ச்சி உணர்ச்சி வசப்படுறாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ரூட் காஸ் எங்கன்னா மனசுல தான் இருக்குது. மனசுலேருந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால் உணவுக்கு வந்துச்சு. உணவுலேருந்து இந்த அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வே அந்த இது விந்து எனக்கு அதிகமாக வெளியாகுது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்க வந்துட்டு அந்த உணவை சரி பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த பசிச்சிருக்கும் போது என்ன ஆகும்னா மனசு வந்துட்டு பாதுகாக்கப்படும். அடுத்து என்ன அப்படின்னா வந்துட்டு அவங்க ரெகுலராக கா காலை மாலை உணவு சாப்பிட்டே வரணும். அதே போல் இந்த தவறான பழக்கங்கள் இருக்குதோ அது ஒரு நாலு மாதங்களுக்கு இல்லை ஒரு நாற்பது நாட்களுக்கு அவங்க விடணும், சுத்தமாக விடணும். விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பழக்கத்துக்கு வரும். அப்போ என்ன அந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த எண்ணங்கள் எப்போ அதிகமாக தவறான எண்ணங்கள் எப்போ வருதோ அந்த நேரம் சாப்பாடை கட் பண்ணணும். ஒரு காலை நேரம் அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கா காலையில் சாப்பாடை கட் பண்ணிடுங்க. இந்த இரவு நேரம் அந்த அந்த எண்ணங்களை வச்சு இரவு நேரம் கட் பண்ணிடுங்க. இல்லை காலையில் இல்லை சாயங்காலம் இல்லை அப்படின்னு சொன்னால் மதியம் ஒரு வேளையை மட்டும் சாப்பிட்டு இரண்டு வேளையை கட் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கா, அந்த ஒரு நாள் ஃபுல்லாக உணவை கட் பண்ணிடுங்க. உணவு கட் பண்ணவே என்ன ஆகும்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அந்த எரெக்ஷன்லேருந்து அந்த தூண்டுதலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெளியே வந்துடலாம். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு தவறான விஷயங்களை பார்க்கவே கூடாது. ஒரு சினிமாவோ வெளியே இருக்க போஸ்டரோ இல்லை அதிகமாக பெண்களை பார்க்குறதோ ஆண்கள் பெண்களை பார்க்குறதோ பெண்கள் ஆண்களை பார்க்குறதோ அதிகமாக பேசுகிறதோ இல்லாமல் என்ன தேவையோ அதுக்காக மட்டும் பேசணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு பக்கம் போகிறோம், ஏதோ பார்க்க வேண்டிய தேவை இருக்குது, டிவி பார்த்து தான் ஆகணும், இல்லை மொபைல் பார்த்து தான் ஆகணும்னா என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு இன்டர்நெட் பார்க்கணும், தேவைக்கு மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துடணும். அப்படியே யார் பெண்கள்கிட்ட பேசுகிறோம் ஆண்கள்கிட்ட பேசுகிறோம் இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் பேச்சு என்ன என்ன பேச்சாக இருந்தாலும் சரி தேவையான பேச்சு மட்டும் பேசிட்டு தேவை முற்றிலுமாக தவிர்த்துக்கணும். ஒரு ரோட்டில் போகிற ஏதோ ஒரு பார்க்க வேண்டிய தேவை வருது பார்க்குறோன்னா போஸ்டர்ஸ் அது மாதிரி எதுவுமே பார்க்காம அது நம்ம என்ன பதிவுகளாக இருக்கோ அதுதான் வந்துட்டு நமக்கு நிகழ்வாக வருது. நம்ம என்ன எண்ண எண்ணங்களை இன்புட்டாக போடுறோமோ அது அவுட்புட்டாக வரும். அதனால் கண் பார்வை அப்படிங்கிறது முதன்மையானதாக இருக்குது. கண்ணை பாதுகாத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசை பாதுகாத்துக்கலாம். கண்ணை திறந்துட்டோம் அப்படின்னா மனசு திறந்துடும். எல்லாம் கூட ஒரு ஒரு பொருள் இருக்குது, புரோட்டா போட்டுட்டு இருக்காங்க, சப்பாத்தி போட்டுட்டு இருக்காங்க, ஏதோ பொங்கல் ஏதோ வடை சூடாக போட்டுருக்காங்கன்னா எப்போ கண்கள் பார்க்குதோ அப்போ தான் இங்கே ஆசை வரும். எப்போ அந்த கண்களை நம்ம சுதாகரிச்சிடமோ என்ன ஆகும்னா நமக்கு வந்துட்டு மனம் வந்துட்டு ஓப்பன் ஆகாது. எப்போ மனம் மனசு ஓப்பன் ஆகலையோ மனமும் நமக்கு என்ன கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம். ஆனால் கண்கள் மட்டும் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கண்கள் வந்து மிக முக்கியமாக பாதுகாக்கப்படும்.
ஆஹ் அதே மாதிரி அந்த கெட்ட எண்ணங்கள் திரும்ப திரும்ப எப்பெல்லாம் வருதோ அப்போ என்ன பண்ணா சாப்பாடை கட்டுப்படுத்திக்கணும். இப்போ ஏன்னா இறைவனே எனக்கு பொறுமையை கொண்டு உதவி செய், இன்னும் என் ஞானங்களை அதிகப்படுத்துவாய் அப்படின்னா, இது ஒரு தப்பு நான் பண்ணிட்டேன், அந்த தப்பின் காரணம் சிந்தனைகள் அதிக திரும்ப திரும்ப வருது, எனக்கு இதை இதை நீ எனக்கு இந்த பாவத்தை நீ மன்னிச்சிரு, இந்த தவறை நீ மன்னிச்சிரு, இறைவன்ட்ட பாவம் மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி எனக்கு பொறுமை கொண்டு உதவி செய், ஏன்னா இதை பொருத்தக்கூடிய தன்மை தான் நமக்கு வேணும். ஒரு தப்பான பழக்கம் வந்துருச்சு, ஒரே நாளை விட முடியுமா அப்படின்னா இறைவன் நானா முடியும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமா வரும். இது பொறுமை இன்னும் ஞான ஞானங்களை இப்போ இதுக்கு இதுக்கு நம்ம என்ன அறிவு தான் நமக்கு தேவைப்படுது. இந்த தவறான பழக்கத்துல வர்றதுக்கு நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், ஒரு அதுக்குன்னா டெக்னிக் தெரிஞ்சா போதும். எப்படி வரணுங்கிற ஞானம் அறி அந்த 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 அறிவுங்கிறது நமக்கு அறிவிப்பா வரும். அந்த ஞானத்துக்கு உதவி செய்ய நம்ம சொல்லும் போது நமக்கு அந்த அதுக்குண்டான வழிமுறைகள் நமக்கு போதிக்கப்படும். இந்த உள்ளதுல எண்ணங்கள்லாம் நமக்கு வரும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் வருது, ஒரு செயலை செஞ்சா திரும்ப திரும்ப வருதுன்னா அதனால பொறுமையா இருங்க, ஒண்ணுமே பண்ண வேண்டாம், பொறுமையா இருங்க, அடி கவனிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் ஏதோ தப்பான செயல் செஞ்சுட்டேன், திரும்ப அதை செய்யலாம் அப்படின்னு எனக்கு என்ன வருது அப்படின்னா அந்த இடத்துல பொறுமையா இருங்க. அந்த எண்ணங்கள் என்னன்னா உங்களை விட்டு வெளியே போகுது. ஒரு தவறு அந்த வெளியே வந்தீங்க என்ன நினைச்சீங்க, திரும்ப வரும்போது அதை நம்ம செய்யணும்னு நமக்கு தோணணும், திரும்ப செய்ய ஆரம்பிச்சு செய்யக்கூடாது. வரும்போது பொறுமையா அதை கவனிங்க. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தீங்கன்னா கவனிச்சீங்கன்னா அது அப்படியே வெளியே போயிடும். அப்ப அது அது வரல, அது போகுது, அதை நம்ம போக விட்டோம்னு சொன்னா அப்படியே போயிடும். அப்போ பொறுமையா இருங்க. இப்போ அந்த நேரத்துல வந்து இறை பிரார்த்தனையோட எனக்கு இதுல இருந்து எப்படியா தோல் உணர்ச்சி வந்து எப்படியா நான் வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருங்க. ஒவ்வொருத்தரும் இதுல இருந்து வெளியே வந்துடலாம். அப்போ ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம் இருந்தாலும் சரி, என்ன தவறான பழக்கங்கள் இருந்தாலுமே என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையா இருந்தால் ட்ரிங்க்ஸ் அடிக்கலாம்னு தோணுன்னு வச்சுங்களேன், பொறுமையா இருங்க. அது ஏற்கனவே நீங்க உள்ளத்துல இன்புட்டா போட்டது, உள்ள நீங்க பதிய வச்சது வெளியே வருது அந்த எண்ணங்கள். அப்போ கொஞ்சம் பொறுமையா இருங்க, ரிலாக்ஸா அப்படி பொறுமையா இருங்க. என்னன்னா அதை கவனிங்க, கொஞ்ச நேரத்துல அந்த எண்ணங்கள் போயிடும், அவங்கள விட்டு போயிடும், அவ்வளவுதான், அடுத்து திரும்ப வராது. அப்ப என்ன அடுத்த தடவை வருது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைவா வரும். அப்படி குறைவா வந்து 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 அப்படி போயிடும். அதனால நீங்க இறை பிரார்த்தனை இருந்தீங்கன்னா ஒரு சில வெளியே வந்துடலாம். அப்ப எந்த கெட்ட பழக்கங்களா இருந்தாலும், எந்த மோசமான பழக்கங்களா இருந்தாலும் விடக்கூடிய வழிமுறை என்ன ஒன்றா பொறுமையா இருக்கணும். அது போறதுக்கு அது போல விடணும். உணவு கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். ஏன்னா மனதிற்கும் உணர்வுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நம்ம வயிறு இரைப்பையில ஜீரணமாக்கக்கூடிய உணவு எல்லாமே எதுக்குன்னா நம்ம மனதிற்கு, நம்ம மற்ற குடல்ல ஜீரணமாக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு. இப்போ மனசு கட்டுப்பாடா இருந்தா தான் உடம்பு கட்டுப்பாடா இருக்கும். இப்போ எண்ணங்கள், அப்போ எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருக்கணும் அப்படின்னா பார்வை நல்லா இருக்கணும். எப்போ பார்வை நல்லா இருக்கும், நல்ல விஷயங்கள் உள்ள போகும். எப்போ நம்ம மனசு நல்லா இருக்கோ, அந்த எண்ணங்கள் நல்லதா இருக்கோ, பார்வை நல்லதா இருக்கணும். அதன் மூலம் எண்ணங்கள் நல்லாக்கப்படும். எப்போ எண்ணங்கள் நல்லாதோ செயல் நல்லாகும். எப்போ செயல் நல்லாதோ நம்ம அந்த தவறான செயல், பாவமான செயல் வெளியே வந்துடலாம். இப்போ யார் யார் இந்த தொந்தரவு இருக்கோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து அந்த பசியை என்ன தாகம்னா ஃபர்ஸ்ட் உணர்ந்து அடுத்த நாள் வந்து இரண்டு வேளை உணவு காலை மாலை சாப்பிட்டே வாங்க. நடுவில் எதுவுமே சா டீ காஃபி பால் தயிர் மோர் லிக்விட் ஐட்டம் எல்லாமே தவிர்த்துட்டு காலை மாலை உணவுகள் தேவைப்பட்டால் குடிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். லிக்விட் ஐட்டம் என்ன அப்படின்னா நம்ம டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது லிக்விட் ஐட்டம்ஸ் எல்லாமே டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது தான். நம்ம லிக்விட் இல்லாமல் திடமாக சாப்பிட்றது, திரவமாக சாப்பிட்றது, திடமாக சாப்பிட்றது எல்லாமே நம்ம வந்து பசிக்காக சாப்பிடலாம். அப்போ என்னன்னா நம்ம ருசி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம ருசிக்கு அடிமையாயிட்டோம். அப்போ என்னன்னா நம்ம என்ன இன்புட் போடுறோமோ நமக்கு வந்து தூண்டுதல் ஏற்படும். அப்போ வேணா குடிச்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் தவிர்த்திருக்கிறது நல்லது. காலை மாலை என்ன உணவு வேணுமோ, என்னென்ன பிடிக்குதோ, ஒருவேளை உங்களுக்கு லிக்விட் ஐட்டம் பிடிக்குதா, உணவு பிடிக்குதா, என்ன காலை உணவாக சாப்பிடுங்க. மாலை என்ன பிடிக்குதோ மாலை சாப்பிடுங்க. ஏழுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. பெரிய கேப் நடுவில் என்ன ஆகும் அப்படின்னா உணவு சரியான மாதிரி ஜீரணிக்கப்படும். எப்போ அந்த அந்த உணவு வந்து அந்த உயிராற்றல் பிறப்பிக்கப்படுதோ அதில் வந்து இயக்காற்றல் நல்ல இயக்காற்றலாக இருக்கும். எப்போ இயக்காற்றலாக இருக்குமோ அந்த இயக்காற்றலாக உறுப்புகளுக்கு போகும், உறுப்பு முறையான முறையும் அப்போ கெட்ட எண்ணங்கள்லாம் போகும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா சில நேரங்கள் வந்து உடம்பு குறையும். குறைஞ்சு என்ன ஆகும்னா கழிவுகளை வெளியே போய் திரும்ப நல்ல உடம்பாக மாறும். இன்னும் சில பேருக்கு அப்படி இருக்கலாம், சில பேருக்கு உடனே நல்லா ஆகலாம். அப்போ என்ன, நீங்கள் என்ன ஒரு தவறான பழக்கத்தில் இருக்கீங்களோ அது ஒரு நாலு மாதத்துக்கு விடுங்க, இல்லை நாற்பது நாள் விடுங்க. இந்த உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. எப்போ எப்போ அந்த எண்ணங்கள் வருதோ அப்போ பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருங்கன்னா அது போயிடும். என்ன இறைவனே பொறுமை கொண்டு எனக்கு உதவி செய்ய, இன்னும் என் ஞானங்களை அதிகப்படுத்துவாயாக. பொறுமையாக இருக்கும்போது அதை சகிக்கக்கூடிய தன்மை வந்துடும். அந்த எண்ணங்கள் நம்மளை விட்டு அப்படியே போயிடும். இப்போ எண்ணங்கள் வரல, எண்ணங்கள் போகுது, தவறான எண்ணங்கள். இப்போ ஞானங்கள் அப்படிங்கிறது நமக்கு அந்த அறிவிப்பாக வரும். அந்த நேரத்தில் எப்படி அது தப்பிக்கிறதுங்க நமக்கு அறிவிப்பாக வரும். அதுல இருந்து ஒவ்வொருத்தரும் பொறுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் என்ன ஆகும்னா ஒவ்வொருத்தரும் இந்த தவறான பழக்கங்கள், அது எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி, ஒருத்தரும் வெளியே வந்துடும். நன்றி.